Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவி ஏற்ற உடனேயே ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறார். அதாவது ஒரு கைது நடவடிக்கையை செய்திருக்கிறார் என்று தான் சொல்லணும். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மொத்தம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். நேற்றைய தினத்தில் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கை நாட்டினுடைய 9வது நிறைவேற்று ஜனாதிபதியாக வந்து சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், தேசிய கல்வி நிர்வாகத்தினுடைய பணிப்பாளர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததனை அடுத்து நடைபெற்ற முதலாவது கைது இதுதான் என்றுதான் கூற வேண்டும். ஏன் இந்த தேசிய கல்வி நிர்வாகத்தினுடைய பணிப்பாளர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு சொன்னால், தரம் 5 புலமை பரீட்சை வினாத்தாள் வந்து அவுட் ஆயிருந்துச்சு. அதாவது வந்து தரம் 5 புலமை பரீட்சை நடக்க முன்பதே ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் வந்து இந்த பேப்பர் வந்து அவுட் ஆகியிருந்தது. அதன் காரணமாக இப்போ வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் வந்து தீவிரமாக நடைபெற்று கொண்டு இருக்குது. அதன் அடிப்படையில் தேசிய கல்வி நிர்வாகத்தினுடைய பணிப்பாளர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முக்கியமாக இந்த நிறுவனத்தினுடைய அந்த பேப்பர் வந்து அவுட் ஆகினதன் காரணமாக முதலாவது பொறுப்பு கூற வேண்டிய நபர் வந்து இவர்தான் என்றதன் அடிப்படையில் இந்த தேசிய கல்வி நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பெரும்புள்ளி கைது செய்யப்பட்டதாக நாட்டு மக்கள் வந்து கருதுகிறார்கள். அதோட ஊடகங்களையும் இந்த செய்தி பரவலாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் நாட்டை விட்டு நிறைய பேர் தப்பி போகிறார்கள். ஏன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து நாட்டில் லஞ்சத்தை ஒழிப்பன், அதோட வந்து இந்த நாட்டில் ஊழல்களை ஈடுபட்டாக்களை வந்து நான் உடனடியாக கைது செய்து அவர்களுக்குரிய தண்டனைகள், அதாவது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய விசாரணைகளை உடனடியாக நடாத்துவேன் என்றவாறு தேர்தல் வாக்குறுதிகளை வந்து அள்ளி வீசியிருந்தார். அதன் அடிப்படையில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நாட்டை விட்டு தப்பி போறாங்கன்னு எண்ணிக்கையை குறைக்கிற விதமாக 30 நபர்களுடைய பேரை வந்து, அதாவது பெயர் பட்டியல் ஒன்றை சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து வழங்கி இருக்கிறார். இந்த 30 பேரும் நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது என்பது தொடர்பாக இந்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சில நபர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியான செய்தியாக வெளிவந்திருக்கு என்று தான் சொல்லணும். இன்னும் அடுத்தடுத்து சில அரசியல்வாதிகள் மற்றும் உயர் அதிகாரிகளும் வந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுகிறது என்றவாறு அண்மையில பல தகவல்கள் கிடைத்த வண்ணம் உள்ளன. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? புதிய ஜனாதிபதியாக வந்த அனுரகுமார திசாநாயக்கர் அவர்கள் ஊழல்களுக்கு எதிராக செயற்படுவாரா அல்லது ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகளைப் போல செயற்படுவாரா என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.